ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எஸ்பிபி சில்கில் வந்து பார்த்திங்கன்னா Onam saree collections தான் பார்த்துட்ருக்கோம். ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டிலேருந்தே உங்களுக்கு வந்து Onam saree collections எல்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதுலேயே வந்து உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முந்திலெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் மாதிரி, தாமரைப்பூ மாதிரி, கிருஷ்ணர் மாதிரி, மயில் மாதிரி, அந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைன் ஹண்ட்ரட், செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வேரியபிள் இது இருக்குது. ஏன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும் அந்த சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பியூர் காட்டன் உங்களுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்கும். அதில் காப்பர் ஜரி, சில்வரு, உங்களுக்கு வந்து கோல்டுன்னு அந்த மாதிரி த்ரீ வெரைட்டி ஆஃப் ஜரி இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காப்பர் கலரில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸாக இருக்குது இது எல்லாமே. இது பாருங்கள், உங்களுக்கு முந்தியில் இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். அங்கங்கே சின்ன சின்ன புட்டா வந்துடும். இது வந்து காப்பர் ஓணம் சாரிலேயே காப்பர் சாரீ. நிறைய பேர் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை வந்து பார்த்திங்கன்னா விரும்பி எடுக்கிறாங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் இந்த ரேட் உங்களுக்கு. இந்த சாரியோட ரேட்டு நைன் எயிட்டி ருபீஸு. இப்போ இந்த சாரீ பாருங்கள், தாமரைப்பூ டிசைன் போட்ட மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்க எந்த அளவுக்கு வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கு சூப்பராக போட்டிருக்காங்கன்னு கோல்டன் ஜரியில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த சாரியோட ரேட்டும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா தான். த நைன் எயிட்டி ருபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸு. இதுலேயே சில்வர் ஜரியும் இங்கே இந்த சைடில் வச்சுருக்கேன் பாருங்கள். தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸு. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஒவ்வொன்றா நம்ம வந்து இப்போ பிரித்து காட்டி பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாம் செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸாக இருக்குது. அடுத்து வந்து பீகாக் டிசைன் நம்ம இருக்கிறது பார்க்க போகிறோம். பீகாக் டிசைனுமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷனில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்கங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் எங்கே போனீங்கனாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து வாங்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு பிரிண்ட் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. அந்தந்த புட்டா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துருங்க. புட்டாவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே வந்துடும். இதோட ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஃபார்ட்டி ருபீஸுங்க. பீகாக் டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஃபார்ட்டி ருபீஸில் இருக்குங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. நீங்கள் மறக்காமல் மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். ஆன்லைனில் அவைலபிள் கூட இருக்குதுங்க. ஆன்லைன் ஃபெசிலிட்டியில் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா இது பாருங்கள், மயில் இறகு மாதிரியான டிசைன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆன்லைன் பேமெண்ட்டில் வாங்கிட்டீங்கன்னா வித்தின் ஒன் டேயில் டெலிவரி ஆயிரும். ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதுங்க. உங்களுக்கு தேவையான பிரிண்ட்டு எடுத்துக்கலாம். கோல்டு, காப்பரு, சில்வரு அந்த மாதிரி மூணு வகையான பிரிண்ட்டில் உங்களுக்கு வந்து வந்துருங்க. ஸோ நீங்கள் வந்து விசிட் பண்ணி எஸ்பிபி சில்கில் போய் பார்க்குறதுனால பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா செவன் செவன்ட்டி ருபீஸ் தாங்க. இந்த சாரியோட ரேட்டு உங்களுக்கு செவன் செவன்ட்டி ருபீஸு. இல்லை ஆன்லைன் பேமெண்ட்டில் நீங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிக்கிறீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் கொடுத்து வாங்கிக்கோங்க. ஒரே நாளில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி ஆயிருங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. ஸோ நீங்கள் மறக்காமல் மிஸ் பண்ணிடாமல் விசிட் பண்ணி பாருங்கள். ஓணம் சாரீ உங்களுக்கு வந்து எஸ்பிபி சில்கில் தொடங்கட்டும். கலெக்ஷன்ஸு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குற அஞ்சு கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் இதில் யூனிஃபார்மாக கூட அவைலபிள் இருக்குங்க உங்களுக்கு கலர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்தியில் இந்த மாதிரி கிராண்டான டிசைன்ஸ் வந்து வந்து உங்களுக்கு வந்துருங்க. ஸோ கிராண்டான டிசைன்ஸோடு சேர்த்தி தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா, இது வந்து எட்நூற்றி அஞ்சு ரூபாங்க. ரேட்டு ஒவ்வொரு சாரீக்கும் வித்தியாசப்படுது. அதனால தான் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து ரேட்டு காட்டுறேன். இது பாருங்கள், முந்தி எந்த அளவுக்கு சூப்பரான பிரிண்டில் வந்து கொடுத்துருக்காங்கன்னு. சூப்பரான பிரிண்ட்டோடு சேர்த்தியே உங்களுக்கு வந்து இந்த ரேட்டு தான். அழகான கலர் காம்பினேஷனில் வந்துடுது. இது சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு வந்து வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. முந்தி ரொம்ப அழகாக இருக்குங்க உங்களுக்கு. ரொம்ப அழகான முந்தி பீகாக் டிசைனு. எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா இந்த சாரியோட ரேட்டு. எவ்வளோ சூப்பரான பீகாக் டிசைனுன்னு பாருங்கங்க உங்களுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. எல்லாமே நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வந்து கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எஸ்பிபி சில்க்குக்கு விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், அந்த ரேக் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ரேக் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், முந்தியில் எல்லாமே இந்த மாதிரி டிசைன்ஸு சூப்பர் சூப்பரான டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ மறக்காமல் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எஸ்பிபி சில்க்.